15,000 யானைகளையோ 5 லட்சம் காலாட்படைகளையோ யாரால தடுத்து நிறுத்த முடியும்? வாதாபி யானைகள் சாராயத்தை குடிச்சிட்டு வந்து காஞ்சி கோட்டையுடைய கதவுகளை மோதுறப்ப அதை பத்தி புலிகேசிக்கு சந்தேகம் தோன்றாம இருந்தா காஞ்சியை தப்பு வைக்கலான்னு. காஞ்சிங்கிற பெயரை கேட்டதும் புலிகேசியுடைய கண்களில் தோன்றிய ஆசை வெறிய வறண்ட மலை பிரதேசங்களையோ அடர்ந்த வன பிரதேசங்களையோ நீர் வற்றி வெண்மணல் பரந்த நதிகளையோ கிளி கொஞ்சிற மாந்தோப்புகள் சூழ்ந்த அழகிய கிராமங்களையும் கடந்து வஜ்ரபாகுவோ பரஞ்சோதியோ இடைவிடாது பிரயாணம் செஞ்சுட்டு போனாங்க. சில சமயம் வஜ்ரபாகு வீரரசம் செறிந்த பாரத யுத்த கதைகளை பரஞ்சோதிக்கு சொல்லுவான். அர்ஜுனனோட வில் தொழில் திறன்களையும் அபிமன்யுவோட அசகாய சூரத்தனத்தையும் பீமனோட கதாயுதம் நிகழ்த்திய விந்தைகளையும் பத்தி வஜ்ரபாகு சொல்லறப்பவெல்லாம் பரஞ்சோதிக்கு ரோமாஞ்சம் உண்டாகும். குருஷேத்திர போர்க்களத்துல தானும் பாண்டவர்களின் கட்சியில நின்று வீரப்போர் செய்வதா நினைச்சுக்குவா. அவனையும் அறியாமலே அவனுடைய கைகள் வில்ல வளைச்சு நாண ஏத்து, பகைவர் மீது வேல வீசு, வாள சக்கராகாரமா சுழற்றும். இன்னும் சில சமயம் வஜ்ரபாகு ஆழ்ந்து யோசனை செய்ய தொடங்கிடுவா. அப்ப பரஞ்சோதி கேட்கிற கேள்விகளுக்கு அவன் விடை சொல்ல மாட்டான். மேடு பள்ளம் காடு தண்ணீர்னு பார்க்காம குதிரைய 4 கால் பாய்ச்சல்ல விடுவான். அவன் பின்னோடு பரஞ்சோதி குதிரையை செலுத்திட்டு போகிறதே பெரும் பிரயத்தனமா இருக்கும். இன்னும் சில சமயம் வஜ்ரபாகு வாதாபி சைனியத்துடைய படையெடுப்பை பத்தியும் பல்லவ ராஜ்யத்துக்கு வந்திருக்கிற பேராபத்தை பத்தியும் பேசுவான். அப்பவெல்லாம் அவனுடைய துணியில கவலை நிறைந்திருக்கும். அமைதி குடிகொண்ட அழகிய கிராமங்களின் ஓரமா அவங்க போகிறப்ப, ஆஹா, இந்த கிராமங்களுக்கெல்லாம் இன்னும் கொஞ்ச நாள்ல என்ன கதி நேரப்போகுதோ தெரியலையே அப்படின்னு சொல்லுவா. நீண்ட கிளைகளை நாலாபுறமும் பரப்பிக்கொண்டு குளிர்ந்த நிழல் தந்து நின்ற விசாலமான ஆலமரங்களையும் பசுமையான தென்னந்தோப்புகளையும் பார்க்கிறப்பெல்லாம் வஜ்ரபாகு பெருமூச்சு விடுவான். மறுபடியும் நம்ம இந்த பக்கமா வரப்ப கண் குளிரும் இந்த பசுமையை காண்போமா அப்படின்னு கேட்பான். இந்த அதிசயமான கவலைக்கு காரணம் என்னன்னு பரஞ்சோதி வற்புறுத்தி கேட்டப்ப வஜ்ரபாகு சொன்னான். அப்பனே, நீ அந்த வாதாபி சைனியத்துடைய பாசறைய முழுவதும் சுற்றி பார்க்கல, ஆனா நான் பார்த்தேன். அந்த பிரம்மாண்டமான யானை படையை நினைச்சு இந்த பசுமையான மரத்தோப்புகளையும் பார்த்தா எனக்கு கண்ணுல ஜலம் வருது. ஒரு யானை ஒரு நாள்ல எவ்வளவு ஆகாரம் சாப்பிடணும் தெரியுமான்னு வஜ்ரபாகு கேட்டா. தெரியாது ஐயான்னு பரஞ்சோதி பதில் சொன்னான். 6 மரக்கால் அரிசி, 9 தார் வாழைப்பழம், 25 தேங்காய், ஒரு ஆலமரத்துல பாதி, இவ்வளவையும் சாப்பிட்டதுக்கு அப்புறமாவோ யானையோட பசி அடங்காதுன்னு வஜ்ரபாகு சொன்னான். அம்மம்மா அப்படின்னு சொன்னான் பரஞ்சோதி.
இவ்வளவுக்கும் மேலே யானை பாகனுக்கும் அதோட வயிற்றுல இடம் இருக்கும். ஆனால் யானைகள் சைவ விரதம் கொண்டவை ஆகையால யானை பாகனை சாப்பிட்றதில்லைன்னு வஜ்ரபாகு சொன்னான். பரஞ்சோதி சிரிச்சுட்டு, வாதாபி படையில அப்படி எத்தனை யானைகள் தான் இருக்குதுன்னு கேட்டா. 15,000 யானைகள் அப்பனே, 15,000 யானைகள். இவ்வளவு யானைகளும் ஒரு தடவை காஞ்சி நகர் வரையில வந்துட்டு திரும்பினாலே போதும், அவை வந்து போன வழியெல்லாம் பசுமைங்கிறதே இல்லாம பாலைவனமா போயிடும் அப்படின்னு வஜ்ரபாகு சொன்னான். காஞ்சி நகரம் வரையில வாதாபி சைனியம் வந்துடுன்னு அடிக்கடி சொல்லுறீங்களே, அது ஏன்னு பரஞ்சோதி கேட்டான். 15,000 யானைகளையும் 5 லட்சம் காலாட்படைகளையும் யாரால தடுத்து நிறுத்த முடியும் தம்பி? கடவுளா பார்த்து நிறுத்துனா நிறுத்துனது அப்படின்னு வஜ்ரபாகு சொன்னான். காஞ்சி கோட்டையை எதுக்காக அவ்வளவு பத்திரப்படுத்தினாங்கிறது எனக்கு இப்பதான் தெரியுதுன்னு பரஞ்சோதி சொன்னான். அதை கேட்டு வஜ்ரபாகு ஏளனமான குரல்ல சிரிச்சான். ஏன் சிரிக்கிறீங்க ஐயான்னு பரஞ்சோதி கேட்டா. காஞ்சி கோட்டையை ரொம்பவும் பத்திரப்படுத்தி இருப்பதாகத்தான் ஒரு காலத்துல நான் கூட நினைச்சேன். ஆனா அந்த எண்ணம் எவ்வளவு தவறுன்னு இப்ப எனக்கு தெரியுது அப்படின்னு வஜ்ரபாகு சொன்னான். ஏன் கோட்டைக்கு பத்திரம் போதாதா அப்படின்னு பரஞ்சோதி கேட்டா. ஆனா ரகசிய சுரங்கப்பாதை வழியா தன்னை நாகநந்தி வெளியேற்றியது அப்ப அவனுடைய ஞாபகத்துக்கு வந்துச்சு. வாதாபி யானைகள் சாராயத்தை குடிச்சிட்டு வந்து காஞ்சி கோட்டையுடைய கதவுகளை மோதுறப்ப கோட்டை கதவுகள் எப்படி நொறுங்கி சின்னாபின்னமா போகுது அப்படிங்கிறத நினைச்சா சிரிப்பு வருதுன்னு சொன்னா வஜ்ரபாகு. இது என்ன விந்தை, யானைகள் சாராயம் குடிக்குமா என்ன அப்படின்னு பரஞ்சோதி கேட்டா. யானைகளை மாமிச பக்ஷினிகளா செய்ய முடியல, ஆனா மதுபானம் குடிக்க பழக்கி இருக்காங்க. வாதாபி சைனியத்துல ஆயிரக்கணக்கான வண்டிகள்ல பெரிய பெரிய சால்கள்ல சாராயம் கொண்டு வராங்க. யானைகளை சாராயம் குடிக்க செஞ்சு கோட்டை கதவுகளை முட்டை செய்ய போறாங்களாம் அப்படின்னு வஜ்ரபாகு சொன்னான். இது என்ன அநாகரிக யுத்தம்னு பரஞ்சோதி கேட்டான். யுத்தமே அநாகரிகந்தா தம்பி அப்படின்னு சொன்னான் வஜ்ரபாகு. எல்லா யுத்தத்தையும் அநாகரிக யுத்தம்னு சொல்ல முடியுமா? நாட்டை காப்பாத்துறதுக்காக மகேந்திர சக்கரவர்த்தி நடத்துற யுத்தம் அநாகரிக யுத்தமா அப்படின்னு கேட்டான் பரஞ்சோதி. மகேந்திர சக்கரவர்த்தியோட பெயரை மட்டும் என் காது கேட்க சொல்லாத. தேச பாதுகாப்பை அசட்டை செஞ்சுட்டு ஆடலிலோ பாடலிலோ அவர் காலம் கழித்ததை நினைச்சா எனக்கு கோபம் கோபமா வருதுன்னு சொன்னான் வஜ்ரபாகு. பரஞ்சோதி வஜ்ரபாகுவுடைய முகத்தை சற்று கவனமா பார்த்துட்டு, அப்படின்னா காஞ்சி கோட்டையை பாதுகாக்கவே முடியாதுன்னு நினைக்கிறீங்களான்னு கேட்டான். வாதாபி சைனியம் நேராக காஞ்சிக்கு வந்து சேர்ந்தா காஞ்சி கோட்டையை கடவுளால கூட காப்பாற்ற முடியாதுன்னு வஜ்ரபாகு சொன்னான். அப்படி வந்து சேராதில்லையான்னு பரஞ்சோதி கேட்டா. அதுக்காகத்தான் ஓட முயன்றவனுடைய முதுகுல வேலை எரிஞ்சு கொன்ன. நாகநந்தி கொடுத்ததா புலிகேசி கிட்ட ஒரு ஓலையை கொடுத்துருக்க. அதை பத்தி புலிகேசிக்கு சந்தேகம் தோன்றாம இருந்தா காஞ்சியை தப்பு வைக்கலான்னு வஜ்ரபாகு சொன்னான்.
நீங்க கொடுத்த ஓலையில அப்படி என்ன எழுதி இருந்துச்சு ஐயான்னு பரஞ்சோதி கேட்டான். தம்பி, அந்த விஷயத்தை பத்தி நீ கேட்காம இருந்தீன்னா நான் பொய் சொல்ல வேண்டிய அவசியமும் ஏற்படாதுன்னு முன்னொரு தரம் பரஞ்சோதி கூறிய வார்த்தைகளை வஜ்ரபாகு இப்ப திருப்பி சொன்னான். பரஞ்சோதி கொஞ்ச நேரம் சும்மா இருந்துட்டு, ஐயா, நீங்க கொடுத்த ஓலையின் பலனா சளுக்க சைனியம் காஞ்சிக்கு வராம வாதாபிக்கே திரும்பி போயிடுமான்னு கேட்டான். அப்பனே, காஞ்சிங்கிற பெயரை கேட்டதும் புலிகேசியுடைய கண்களில் தோன்றிய ஆசை வெறிய நீ பார்த்திருந்தேனா இப்படியெல்லாம் கேட்டிருக்க மாட்டேன். என்ன அச்சுத விக்ராந்தனுடைய சந்ததியில வந்தவனா நினச்சிக்கிட்டு தான் புலிகேசி தன்னோட மனத்தை நல்லா திறந்து காட்டுனா அப்படின்னு வஜ்ரபாகு சொன்னான். அது யாரு அச்சுத விக்ராந்தன் அப்படின்னு பரஞ்சோதி குறுக்கிட்டு கேட்டான். எந்த விஷயத்தையும் ஐயம் திரிபர தெரிந்து கொள்வதில் அவனுக்கு அடங்காத ஆசை ஏற்பட்டிருந்துச்சு. பாண்டிய நாட்டுக்கும் சோழ நாட்டுக்கும் மத்தியில 200 வருஷத்துக்கு முன்னாடி தனி அரசு செலுத்தின அச்சுத களப்பாளனை பத்தி நீ கேட்டதில்லையா? அந்த அச்சுத களப்பாளனுடைய வம்சம்னா அப்படின்னு சொன்னதும் புலிகேசி அதை நம்பிட்டான். நீ காஞ்சி நகரை பார்த்துருக்கியா அப்படின்னு அவன் கிட்ட கேட்டான். பார்த்துருக்கேன்னு நான் சொன்னேன். காஞ்சி நகர் காட்சிகளை விவரமா வர்ணிக்கும்படி அவன் சொன்னான். நானும் அவ்விதமே காஞ்சியை வர்ணித்தப்ப புலிகேசியுடைய முகத்துல தோன்றிய பரபரப்பை பார்க்கணுமே. எலிய பார்த்த பூனையோட கண்களில் தோன்றும் ஆசை வெறி புலிகேசியுடைய கண்களிலும் அப்ப தோன்றுச்சு. ராவணன் சீதையை பார்த்து என்ன சொன்னான் தெரியுமா தம்பி? என்னிடம் நீ ஆசை கொள்கிறாயா அல்லது உன்னை காலை போஜனத்துக்கு பலகாரமாக செய்து சாப்பிட்டு விடட்டுமா அப்படின்னு கேட்டானாம். அந்த மாதிரி புலிகேசி காஞ்சி நகரை கட்டியாள ஆசைப்பட்டாலும் படுவா, அல்லது அதை அக்னிக்கு இரையாக்க விரும்பினாலும் விரும்புவா. புலிகேசியின் காதல் விபத்திலிருந்து காஞ்சி மாதேவியை கடவுள் தான் காப்பாற்றணும் அப்படின்னு வஜ்ரபாகு சொல்லிட்டு நெடிய மௌனத்துல ஆழ்ந்தா.